Taste Daily.
iTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் WEATHERMAN SELVAKUMAR அவர்கள். மழை குறித்த தொடர்ச்சியான அப்டேட்ஸ் நம்ம கேட்டுட்டு வந்திருக்கோம். அந்த அடிப்படையில இப்ப மீண்டும் இன்னைக்கு வந்து மழை பொழிவு ஆரம்பித்திருக்கிறது. இதை குறித்து நம்மோடு கொஞ்சம் சில விஷயங்களை நம்மள்ட்ட பேச இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்
சார். காலையிலிருந்து சென்னை போன்ற பகுதிகளில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு சார். மழைப்பொழிவு இப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட் என்னன்றதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக. அதாவது வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைக்கு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, இங்கிலீஷ்ல என்ன வெல் மார்க்டு லோ பிரஷரா உருவானது. அது தற்பொழுது இலங்கைக்கு நெருக்கமாக வந்து அமைந்திருக்கிறது. அதாவது திரிகோணமலைக்கு வட கிழக்கையும் முல்லைத்தீவிற்கு தென்கிழக்கையுமாக, யாழ்ப்பாணத்திற்கு தென்கிழக்கே 150 கிலோமீட்டர் தொலைவிலையும், வேதாரண்யத்திற்கு 220 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த மாலை நேரத்துல, ராமேஸ்வரத்துக்கும் அதே 220 கிலோமீட்டர் தான். இலங்கை கிராஸா வந்தாலும் ராமேஸ்வரத்துக்கு 200, கோடியக்கரைக்கு 220, யாழ்ப்பாணத்துக்கு 150. இந்த தொலைவுல இருந்து கொண்டு இப்பொழுது வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டு வந்து இலங்கை கடற்கரைக்கு இணையாக வடக்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இறுதியில அது யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கு மிக நெருக்கமாக வந்து இன்று நள்ளிரவு பாக்ஜலசந்தி பகுதியை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட அந்த காங்கேசன் துறைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரைக்கும் இடைப்பட்ட பகுதியில இன்றைக்கு நள்ளிரவு வந்து அமையும். நாளை முழுவதுமே இந்த டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு புறம், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தெற்கு புறமாக, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கிழக்கு புறமாக, யாழ்ப்பாணத்திற்கு வடக்கு புறமாக, வடமேற்கு புறமாக, தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. மிக மெல்ல நகரும். மிக மெல்ல நகர்றதுனால அந்த டைம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் தான். கோடியக்கரை அதிராம்பப்பட்டினம் இடைப்பட்ட தூரம் ஒரு 50 கிலோமீட்டர். அதே கடல் டிஸ்டன்ஸ 24 மணி நேரம் மிக மெல்ல நகரும். இதனால மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. ஏற்கனவே அதிகாலை டெல்டா மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கும்னு எதிர்பார்த்த நிலையில டெல்டா முழுவதும் இன்றைக்கு தொடர் மழை. அதிகபட்சமா பொழுது விடுவதற்குள்ளேயே திருக்கோளையில 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்து விட்டது. காலையில அதிகாலை தொடங்குனுச்சு, தொடங்கிய உடனே 3 சென்டிமீட்டர் பெய்து விட்டது திருக்கோளையில. அதற்கு பிறகு நிறைய மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அதற்கப்புறம் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் சென்னை வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி இப்பொழுது கடலூர் மாவட்டத்தை மையமாக வைத்து விழுப்புரம், கடலூர், புதுச்சேரியில மழை பொழிந்து கொண்டிருக்கு. இப்போ சென்னைக்கு அப்பப்போ மழைப்பொழிவை கொடுத்துட்டு மேகம் கொடுத்துக்கூடிய வானிலையாக இருந்து கொண்டிருக்கு. இனிமேல் இது வடக்கு நோக்கி நகர்ந்தாலும் மழைப்பொழிவு சென்னை வரைக்கும் எட்டி கடலூர் வரைக்கும் பெய்து பிறகு மேற்கு நோக்கி திரும்பும். அதாவது இலங்கையோட வடகோடி முனை வந்ததும் பிறகு புதுக்கோட்டை மாவட்டம் பகுதியை நோக்கி திரும்பும். அதாவது ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்ட பகுதியை நோக்கி. அப்போ புயல் கிடையாது, இது புயல் கிடையாது, யாரும் புயல்னு அச்சப்பட்டு விட வேண்டாம். இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அவட ஒரு தீவிரத்தன்மையோட ஒரு அமைப்பு, மழை தரக்கூடியது, அவ்வளவுதான். இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது ஒரு நாள் முழுவதும் டெல்டா மாவட்டத்துக்கு தெற்கே அமையும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நாளை மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இன்றைக்கு நள்ளிரவிலிருந்து டெல்டா மாவட்டத்துல மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில கனமழை பொழிவா இருக்கும். டெல்டா மாவட்டம் மட்டுமல்ல,
சார், அதிக மழை பொழிவு சொன்னீங்கல்ல, அதுவும் எந்த இடங்கள்ன்றதையும் சேர்த்து சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக அதாவது இந்த நிகழ்வு அதிக மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து கடலூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதிகள். அதாவது கடலூர் மாவட்டம்னா ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதி இல்ல, தெற்கு பகுதி கடலூர் மாவட்டம் சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, இந்த பிச்சாவரம் பகுதி, அப்படியே நெய்வேலிக்கு தெற்கே உள்ள பகுதி, பெண்ணாடம், இதெல்லாம் கடந்த சுற்றுலா மழை சரியா இல்லை. வெள்ளம் பாதித்திருந்தாலும் கடலூரோட பண்ருட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு பண்ருட்டிக்கு வடக்கே தான் வெள்ளம் பாதித்தது, நெல்லிக்குப்பம், கடலூர் போன்ற பகுதியெல்லாம். ஆனாலும் இப்பொழுது மழைப்பொழிவு கடலூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், உள்ள பாத்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை மற்றும் திண்டுக்கல், கரூர், அப்படியே உள்ளே கடந்து போகிறப்பதான் மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும், வால்பாறை வரைக்கும், கொடைக்கானல் மலைப்பகுதி வரைக்கும், நீலகிரி வரைக்கும், ஈரோடு மற்றும் நாமக்கல் வரைக்கும். சரியா சொல்ல போனா கடலோரத்துல கடலூருக்கும் ராமநாதபுரத்துக்கும் இடையில கடலோர பகுதி. உள்ளன்னு பாத்தீங்கன்னா அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு தெற்கே கடலூர் மாவட்டம் முதல் விருதுநகர் மாவட்டம் வரைக்கும் உள்ளே. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீலகிரி மாவட்டம் முதல் தேனி மாவட்டம் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில தான் மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவு இது கடக்கக்கூடிய வழித்தடமாக இருக்கும். வழித்தடம் அது விருதுநகர் வழியா தேனி வழியா போனா கூட இருகாற்று இணைவு வடக்கு பகுதியில தான் அமையும் என்பதனால வடக்கு பக்கம் அதிகமான மழைப்பொழிவை நாளை கொடுக்க போகுது. அதே நேரத்துல சென்னைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கடலூருக்கு தெற்கே கொஞ்சம் அதீத மழைப்பொழிவை கொடுக்கும். கடலூருக்கு வடக்கே கனமழை பொழிவை கொடுக்கும். அவ்வளவுதான். அது வந்து வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. வெள்ளம் பாதித்த மக்கள் மழையை கண்டு அச்சுறுத்தும், மழையை கண்டு அச்சப்படுற நிலையில இருக்கிற நிலையில இந்த நேரத்துல அச்சுறுத்தும் மழையாக ஒரு கனமழை பொழிவாக இருக்கும். அதனால வெள்ளம் பாதித்த பகுதி மக்கள் அச்சப்பட தேவையில்லை. கடந்த மழை பொழிவு போல இது வந்து ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்காது. கொஞ்சம் அச்சுறுத்தும் மழையாக சற்று கனமழையாக இருந்துவிட்டு போயிடும். அது கிருஷ்ணகிரி, தருமபுரி வரைக்குமே கொடுக்கும். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, ஆந்திர எல்லையோரம் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் கடலூருக்கு வடக்கே திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு எல்லாமே மிதமானது முதல் சற்று கனமழையும், ஆங்காங்கே கனமழையும், ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பொழிவு இருந்தாலும் குறைவான பரப்பில் தான் மிக கனமழை பொழிவு இருக்கும். அதனால பாதிக்கும் மழை அல்ல வடக்கே, இடைப்பட்ட பகுதி தான். தெற்கேயும் பாதிக்கும் மழை அல்ல. தெற்கேயும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்திற்கும் மிதமானது முதல் சற்று கனமழை கனமழையாக இருக்கும். அவ்வளவுதான். விருதுநகரில் இருந்து கள்ளக்குறிச்சிக்கு இடைப்பட்ட பகுதி, கடலூர் விருதுநகர் இடைப்பட்ட பகுதி நீலகிரி, தேனி இடைப்பட்ட பகுதி, கொடைக்கானல் மலை, வால்பாறை பகுதி, நீலகிரியில மலைப்பகுதி அமையும். இந்த வழித்தடத்துல கடலோரம், டெல்டா மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை தான் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இது நாளை இரவுக்கு மேல் 13ஆம் தேதி தான் கரை கடக்க போகிறது. கரை கடக்கன்னா காற்று பாதிப்பு அல்ல, மழையை கொடுத்து கொண்டே உள்ளே போகும். நாளை டெல்டா மாவட்டத்துல வரும் பொழுதே அது உடுமலைப்பேட்டையில மழை தொடங்கிடும். அதாவது டெல்டா மாவட்டத்துக்கு கிழக்கு புறம் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்து அருகிலே கடலோரத்துல வரும் பொழுதே அது திருப்பூர் மாவட்டத்திற்கும், கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும், ஈரோடு மாவட்டத்திற்கும், அதே போல தேனி மாவட்டத்திற்கும், மதுரை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை தொடங்கிறோம். பிறகு உள்ளே போகும் பொழுதும் அந்த மாவட்டங்கள்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு, மலைப்பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இது கேரள பகுதி வழியாக 15ஆம் தேதி அரபிக்கடல்ல மேற்கு நோக்கி பயணிக்கும். 14ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருக்கு. 15ஆம் தேதி இடைவெளி, அடுத்த நிகழ்வு 16ஆம் தேதி.
சார், இந்த மழை பொழிவுனால சென்னை மாதிரியான பகுதிகளில் வந்து எத்தனை சென்டிமீட்டர் வருன்ற ஏதாவது ஒரு கணிப்பு இருக்கா சார் இதுல?
சென்னையை பொறுத்த வரைக்கும் பாதிக்கும் மழை அல்ல. ஏற்கனவே நம்ம கடந்த 2 நாளைக்கு முன்னாடியும் அதை தான் சொல்லியிருக்கிறோம். பாதிக்கும் மழை அல்ல, தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும். சப்வேல வேணா கொஞ்ச நேரம் இறக்கி அந்த பம்ப் பண்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் நீர் தேங்கும். தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கலாம் தவிர இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்புனா குடை எடுத்துட்டு போகணும். அதான் இயல்பு வாழ்க்கை ஒரு பாதிப்பு. இயல்புனா குடை இல்லாம போவோம், குடை எடுத்துட்டு போகணும். ஃப்ரீயா மழையை மழை மழைன்னு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருப்போம். அப்போ அதுவும் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. ஆகவே இந்த மாதிரி பாதிப்பு தான் கொடுக்குமே தவிர பெரிய அளவிலே ஒரு வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏரிக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்கும். ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு கிடைக்கலாம். 15 சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைக்கலாம். அது நாளை, அதாவது இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை 12ஆம் தேதி இந்த மழைப்பொழிவு கிடைக்கும். அதே போல திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்துக்கும் கிடைக்கும். ஒரு 10-15 சென்டிமீட்டர் கிடைக்கும். ஆனால் ஏற்கனவே பெய்தது 50 சென்டிமீட்டர், 50. அதனால அந்த மழைப்பொழிவு அதுல கிடைக்காது. அதனால அச்சப்பட தேவையில்லை. பாதிக்கும் மழை அப்படின்னா தேவைக்கு அதிகமான மழை பொழிவுங்கிறது மட்டும் இந்த மத்திய மாவட்டங்கள், கடலூருக்கும் ராமநாதபுரத்துக்கும், அதே போல சேலத்திற்கும் விருதுநகருக்கும், ஈரோட்டிற்கும் திருப்பூருக்கும், திருப்பூர் மாவட்டத்துல உடுமலைப்பேட்டை, அதே போல நீலகிரிக்கும் தேனிக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது உடுமலைப்பேட்டை தாண்டி இப்ப திருமூர்த்தி அணை மற்றும் தேனி மாவட்டத்தோட தெற்கு பகுதி வரைக்கும், முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி வரைக்கும் அதிக மழை பெய்யும்.
சார், நம்ம அச்சப்பட தேவையில்லைன்னு சொல்லி இப்பயும் நீங்க சொன்னீங்க, கடந்த 2 நாள் முன்னாடி எடுத்த பேட்டியில சொன்னீங்க. ஆனா அச்சப்படக்கூடிய நிலை வரும்னு கூடுதலாக கூட நம்ம பேசணும் சார். அந்த மழைப்பொழிவு, அந்த புயல் பாதிப்புலாம் எவ்வளவு நாட்கள் இடைப்பட்ட காலம் இருக்கு சார் அது?
அதாவது அச்சப்படக்கூடிய நிகழ்வுனா இந்த மாத இறுதி வரை நிகழ்வு இருக்கு. இப்ப இந்த நிகழ்வு வந்து வரக்கூடிய 15ஆம் தேதி 14ஆம் தேதி போனோம்னா 15 இடைவெளி கொடுத்துரும். அடுத்த நிகழ்வு வந்துட்டு இருக்கும். இடைவெளி ரெண்டுக்கும் இடையில ஒரு இடைவெளி, அது வந்து கொண்டிருக்கும், இது விலகி போய் கொண்டிருக்கும். இடையில 15ஆம் தேதி ஒரு இடைவெளி, 16ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை தொட்டு மழைப்பொழிவை தொடங்கிறோம். ஆனா அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு ஒரு 3 நாள்ல போயிட்டுல, அது 3 நாள்ல போகவே போகாது. 16ஆம் தேதி தொட்டு 17, 18, 19, 20, 21ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும்.
டோட்டல் குவான்டிட்டி அவ்வளவுதான் இருக்கும். இது அளவு தினசரி பெய்து கொண்டே இருக்கும். டெல்டா மாவட்டத்துக்கு அருகே வரும், திடீர்னு கடலூர் மாவட்டத்துக்கு அருகே போகும், சென்னைக்கு போகும், நெல்லூர் வரைக்கும் போயிட்டு திரும்ப சென்னைக்கு வரும், திரும்ப டெல்டாவை கொட்டி வரும். இப்படி அங்கும் இங்கும் திரிந்து கொண்டிருந்து இறுதியில டெல்டா வழியா தென் மாவட்டங்கள் வழியா அரபிக்கடலுக்கு போக போகுது. இதுக்காக நாட்கள் எடுத்துக்கொள்ளும் அந்த நிகழ்வு. அதனால எல்லா மாவட்டங்களுக்கும் மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுத்தாலும் வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு பாதிக்காது. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவும்
இல்ல, அதாவது அடுத்து வர நிகழ்வை சொல்றீங்களா இல்ல இந்த மழையை பொழிவை சொல்றீங்களா?
அடுத்த வர்ற நிகழ்வு, இந்த வர்ற நிகழ்வு எங்கே மழைப்பொழிவு கொடுக்க போகிறதோ அதே இடத்துலதான் அடுத்த வர்ற நிகழ்வு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும்.
ஓகே.
இந்த நிகழ்வு எங்கே குறைவாக அளவாக கொடுக்கிறதோ அந்த அளவு தான் அதே அளவு அடுத்த நிகழ்வும் கொடுக்கும். பெய்யாத தென்கோடி மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெய்யாத மாவட்டங்களுக்கெல்லாம் அடுத்த மழைப்பொழிவு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அடுத்த நிகழ்வும் கொடுக்கும், இதுவும் கொடுக்கும். இதில் பற்றாக்குறை வைத்து விட்டு போனால் அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா ரெண்டு நிகழ்வும் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியதாக இருக்கும்.
இந்த புயல்
அதற்கப்புறம் 18 அதாவது 21ஆம் தேதி இந்த நிகழ்வு நிறைவடையும். ரெண்டாவது வரக்கூடிய நிகழ்வு அது முடிஞ்ச பிறகு அடுத்ததாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை இருக்கிறது. அது இலங்கை கடந்து தென் மாவட்டங்கள் நோக்கி போகத்தான் வாய்ப்பு இருக்கு. அது இந்த தென்கோடி மாவட்டங்கள் இருக்குல்ல, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்துக்கு இது கொஞ்சம் பற்றாக்குறையை கொடுத்துட்டு போகும் இந்த நிகழ்வு. நம்ம விருதுநகருக்கு தெற்கே மழை கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் அங்கேயும் கனமழை உண்டு. இப்போ இந்த சுற்றுல இந்த நிகழ்வே, இப்பொழுது இருக்கிற நிகழ்வே விருதுநகருக்கு தெற்கையும் கனமழை பொழிவு கொடுக்கும். மிக கனமழை பொழிவு தான் நம்ம சொல்றோம். விருதுநகருக்கும் சேலத்துக்கும் இடைப்பட்ட பகுதி, உள்பகுதி எல்லாமே இது மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவுலாம் இருக்கிறது. அந்த தெற்கே குறைவாக ஏரிகளை நிரப்பாம போகக்கூடிய அந்த நிகழ்வின் காரணமா அடுத்த நிகழ்வு அந்த மூன்றாவதாக வரக்கூடிய 21ஆம் தேதிக்கு மேல வரக்கூடிய நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு நிறைய மழை பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு. அதுக்கு அப்புறம் தான் புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாத இறுதியில அந்த நிகழ்வு தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரணும். அது இன்னும் அங்கே போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, அந்த MJO அமைப்பு வந்து இப்போ ஏற்கனவே, அதாவது ஆப்பிரிக்க பகுதி வந்து அது ஒன்று, அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கிறது பேஸ் 2 2, வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கிறது பேஸ் 3 மூன்றாம் இடம். இப்போ சுமத்ரா தீவு வரைக்கும் அந்த இப்போ MJO இருந்து கொண்டிருக்கு. அதாவது நிகழ்வுகளை உருவாக்கும் இடத்துல அது வரக்கூடிய 25ஆம் தேதி சுமத்ரா தீவு அருகே இருந்தால் நிகழ்வு வலுவாக வர வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா கொஞ்சம் வலுவில்லாத நிகழ்வாக ஒரு மழைப்பொழிவை கொடுக்க நிகழ்வாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மாத இறுதியில ஒரு நிகழ்வு இருக்கு. அது புயலோட தீவிரத்தன்மை, புயலா அது வந்து சக்திங்கிற ஒரு புயலா இருக்குமா, அவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. நிகழ்வு இந்த மாத இறுதிக்குள் நாள் இருக்கிறது, அதுதான் சொல்லலாம்.
சார், நான் இறுதியா கேட்டுக்கிறேன், சென்னை இந்த புயலாலேயோ மழையாலேயோ பாதிப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கு சூழல் இருக்கா சார் இப்ப சென்னை மையப்படுத்தி?
அதாவது நிகழ்வு நேரடியா வந்து சென்னையை கடப்பதற்கு வாய்ப்பில்லை. மன்னார் வளைகுடாவிலேயோ மாச்சல சிந்திலேயோ இருந்துகிட்டு இலங்கை அருகே இருந்து கொண்டுதான் சென்னைக்கு எட்டி பிடித்து மழை இருகாற்று இணைவால மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இப்பொழுது வரைக்கும் சென்னைக்கு ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை எனலாம் இந்த வருஷத்துக்கு. வேணா கோடை மழை வரப்போகுது சொல்லிட்டு இருக்கோம். கோடையில நிகழ்வு இருக்கு. கோடையில் கண்டிப்பாக இந்த வருஷம் இப்ப இடையில வந்து குளிர் வந்து இந்த மழைப்பொழிவை தடுத்து வைத்திருக்கும். ஆனால் நிகழ்வுகள் நிலநடுக்கோட்டு பகுதியில உருவாகி இருக்கும். உருவாகிட்டு காற்றையெல்லாம் இருந்துட்டு குளிரை கொடுத்துட்டே இருக்கும். இந்த குளிர் போனதுக்கு அப்புறம் ஏப்ரல் மாதத்துல, அதாவது மே மாதம், சாரி மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வந்தோடனே வடக்கே மீண்டும் கோடை காலம் வரும் பொழுது கோடையில புயல்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு வங்கக்கடல்ல. இந்த வருஷம் கோடையில காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கு. கோடை மழை மழைக்காலம் போல ஒரு மழைப்பொழிவு இந்த வருஷம் கோடையில கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அது வேணா சென்னைக்கு கொடுக்கலாமே தவிர இப்பொழுதைக்கு இந்த இருக்கக்கூடிய இறுதி வரக்கூடிய இந்த டிசம்பர் இறுதிக்குள்ளர பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்காது. ஆனால் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்துரும். அதாவது ஏரிகளை நிரப்பிவிடும், நிரப்பலனா கூட போதுமான நீரை கொடுத்துரும். ஆனால் பாதிப்பு என்கின்ற பேச்சுக்கு சென்னைக்கு வாய்ப்பில்லை. தாழ்வான பகுதிகளில் ஒரு 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் பெய்யும். அது கொஞ்சம் பாதிப்பாக பேசு பொருளாக இருக்கும். பொதுவா சென்னைக்கு ஒரு 2-3 சென்டிமீட்டர் பேசாலே பெரும் பேசு பொருளாகி விடுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பேசு பொருளாக இருக்குமே தவிர அது பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது சென்னையை பொறுத்தவரை.
மக்கள் அப்ப இந்த நீரை சேர்த்து வச்சா இந்த மழை தண்ணி பிரச்சனை இல்லாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வரீங்க, அப்படிதானே?
அதாவது எல்லோரும் இப்போ வந்து விழிப்போட சேர்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஏரிக்கு தான் தண்ணீர் வேணும், அதுவும் சேவாயிரும் தானாவே. பெரும்பாலும் இப்போ வந்து அந்த இல்லங்கள்ல எல்லாருமே இப்ப மழைநீர் சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் வந்து இந்த சாலைகள்ல உள்ள நீர் கடலுக்கு போய் தான் ஆகும். ஆகவே ஏரிகள்லையும் இப்போ போதுமான நீர் கிடைக்கும். மழை இருக்கிறது. இந்த மாத இறுதி வரை நிகழ்வு சென்னைக்கு பாதிக்கும் மழை சென்னைக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் பிற மாவட்டங்களுக்கு, பெய்யாத மாவட்டங்களுக்கெல்லாம் ஏரி குளங்களை நிரப்பும் மழைப்பொழிவுகள் இந்த மாத இறுதி வரை நிகழ்வுகள் இருக்கிறது.
சார், நம்ம தொடர்ச்சியாக பல்வேறு அப்டேட்களை மக்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோம் சார். மீண்டும் நம்ம கொடுக்க தான் போறோம். மீண்டும் ஒரு அமர்வில் நம்ம சந்திப்போம் சார். நன்றி சார்.
நன்றி ஐயா.